ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ் படிகாகிருதியும் ஆதாரம் சர்வம் வித்யா நாம கிரீவம் பாஸ்மகை தம் வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ரோகேசேங்க பணிவாக நமஸ்காரங்கள் மாத புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிட்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்த இல்லையனால் அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸு கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதை சூரிய மா மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறார் அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்ரன் விச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போகிறார் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்கிறது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தலையா புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்திருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறேன் அந்த மாலையை பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலைய பட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்றைக்கி மகாலய அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பட்சம் ஆரம்பம் இந்த மாலையபட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இல்லையானால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தற்களின் ஆசைகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்கலும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால் தான் வந்து பித்திருக்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாம் தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் அஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டேயோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டையோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாளிலிருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்து சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்து எல்லா விதமான பூ பூஜைகளும் நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்னைக்கு வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்றைக்கும் பெரிய விசேஷம் இதை தவிர பார்த்தான்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்குறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி வந்து அக்ஷர அபி அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அண்ணியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தாலேயேனால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றத வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் ஏதே தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்க இந்த சந்தியில் என்ன புரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலா ராசி நினச்சிட்டு இருப்பா ஆனால் ரிச்சிக ராசியில் பிறந்துருப்பா அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிந்து மூணாம் பாதத்தில் இருக்கேன் நினச்சிட்டு இருப்பா ஆனால் நாலாம் பாதம் ரிச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுன்னா மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசி நினைச்சின்னு இருப்பீங்க ஆனால் ரிச்சிக ராசியில் இருப்பீங்க பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இதை மட்டும் குறிச்சிட்டு பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் வக்கரகதியில் இருக்கிறார் இந்த மாதம் மொத்தமே அவர் வந்து வக்கரகதியில் இருக்கார் நவம்பர் நாலு தான் வந்து அவர் வக்கரகதி மாற்றங்கள் வருது இப்போ வக்கரகதிகள் இருக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்த இல்லையானால் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை பற்றி பேசும் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான் அஞ்சாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம் அவர் இந்த மாதம் மொத்தமே அஞ்சாம் இடத்துல இருக்கார் மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய இடம் அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா மூன்றாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு எதனால் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு வீடு கொடுத்த வரும் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் என்ன சார் அவர் தான் மறைஞ்சு போயிட்டார் எட்டாம் இடத்துல மறைந்த பூதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவ மாணவீரர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து வேலையில் பெரிய ஏற்றம் வந்து வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற வாழ்க்கை வெளிநாடு இப்போ பார்த்துட்டு இருக்க வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாவது சனி நடக்கிறது ஜென்மசனி வேறு அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது உடல் நலத்தில் ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார் ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்துலேயும் பெரிய தொல்லைகள் இருக்காது ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் நான் எல்லாத்தையும் சாதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது அதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார் எப்படி எப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால உங்களுடைய உடல்நிலையில என்னதான் பின்னடைவு இருந்தாலும் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா குரு பகவான் பார்க்கறதுனால கவலைப்பட தேவையில்லை ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் அதாவது புத பகவான் போய் இருக்கிறதும் ஒம்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வா சுக்ரன் இருக்கிறது பெரிய ஏற்றம் நாளாக வந்து ஒன்பதாம் அதிபதி ஒம்போதுக்கு பன்னெண்டாம் இடமான எட்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் பின்னடைவு இருக்கும் வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கும் இப்போ பார்த்தா வெளிநாடு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவா நிச்சயமாக வெளிநாடு போக முடியும் வெளியூர் வளி மாநிலத்தில் நிச்சயமாக அவர்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்த வெளிநாட்டுக்கு போய் மேல் படிப்புக்குன்னு போகிறவா கண்டிப்பாக அவர் நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் அதிபதியும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த திடீர் பண உரவு வரும் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் பண உறவு அதிகமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் தேவையற்ற செலவுகளில் கொஞ்சம் லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரக்கூடிய பாக்கியம் இருக்கும் இருந்தாலும் வரக்கூடிய நேரடி பொருட்கள் செலவாக விரயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கும் தொழிலில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தாலும் தொழிலில் பொறுமையாக இருக்கிறது ஜா இரு நல்லபடியாக இரு பார்த்துக்கிறது நல்லது ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்துட்டு அவருக்கு வந்து ஏற்ற வீடு கிடையாது அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் தொழிலில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிதமான மாதமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது என்ன தள்ளி போடுறது நல்லது அப்படின்னா எதனால அப்படின்னா சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதனால் சந்திராஷ்டிரம காலங்களை எதுக்கும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம காலத்தில் வந்து புதுசாக ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம் அதை தவிர புதிய முயற்சி வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதத்தில் பார்த்தா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்கள் உங்களுக்கு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான காலத்தில் சந்திரா சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் இருக்கும் அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் பொறுமையாக இருந்தோம் பேச்சில் கவனமாக இருந்தோம் உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பார்த்த தவிர நம்ப வேண்டாம் நண்பர்களோடு ரொம்ப நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ஏன்னா சப்தமாதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய சொந்த தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் ஏன்னா இந்த இது பார்த்தாலே இந்த புரட்டாசி மாதம் மொத்தமே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் வந்து செய்யக்கூடிய மாதமாக இருக்கும் அதனால் இப்போ திருவள்ளூரில் போய் இந்த அமாவாசைக்கு இல்லைன்னா திருவள்ளூரில் போய் வீரராக பெருமாளை சேவிச்சிட்டு வர்றது மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான செட்பேக் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும் இந்த கும்பராசிக்காரர்கள் அதுவும் இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க தாறு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு பை ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க அது தவிர வந்து எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க அது தவிர அரசியல் அரசியல் சம்பந்தமாக அரசு சம்பந்தமாக சட்டம் ஒழுங்கு சம்மந்தமாக இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக எந்த ஒரு டிசனும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது